Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Iran கிட்ட அமெரிக்கா வாங்கிய மிகப்பெரிய அடிக்கு அப்புறமா உலக அளவில் அமெரிக்காவினுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிக்கிட்டு வருது. இதனாலேயே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய NATO நாடுகள் இதுக்கு மேலே அமெரிக்காவை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்மளே ஒரு முடிவு எடுத்துட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு முடிவை இந்த NATO தொடர்பான விஷயங்களில் எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக வரும் காலங்களில் அமெரிக்காவினுடைய செல்வாக்கு அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை நோக்கி போகுமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுது. NATO நாடுகள் இந்த முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணங்கள் என்ன, இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
NATO என்ற அமைப்பு, இதோடைய எக்ஸ்பேன்ஷன் நம்ம பார்த்தோம்னா Northern Atlantic Treaty of Organisation அப்படின்றது. இப்படி ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டதற்கான ஒரு முக்கியமான காரணம் சோவியத் யூனியனுடைய அந்த பரவலை வந்து தடுக்கிறதுக்கு தான். வெளியில வந்து சோவியத் நாடுகள் அல்லது இந்த நாடுகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை, யாராவது ஒரு தாக்குதல் நடத்தினா எல்லா நாடுகளும் ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக உலக அளவில் அமெரிக்காவும் சரி NATO நாடுகள் சரி இந்த ஒரு காரணத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது என்னன்னா, சோவியத் யூனியன் அப்படின்றது வந்து மேலும் பரவலாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இது மட்டும் இல்லாமல் கம்யூனிசம் அப்படின்ற ஒரு விஷயமும் மற்ற நாடுகளுக்கு பரவக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டத்துக்கு அப்புறமாக சோவியத் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நாடாக இருந்தது. உலக அளவுல மூன்றில் ஒரு பங்கு ரஷ்யாவினுடைய, அதாவது சோவியத் யூனியனுடைய அந்த நிலப்பரப்பாக இருந்தது. ஸோ இதை ஒரு தடுக்கும் விதமாகத்தான் இப்படி ஒரு அமைப்பு அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி தொடங்கப்பட்டது. முதல்ல இந்த அமைப்பு தொடங்கப்பட்ட இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, கனடா மற்றும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மேற்கத்திய சில நாடுகள் மட்டும்தான் வந்து முதல்ல வந்து ஒன்றிணைஞ்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துவக்கத்தில் வந்து ஒரு பன்னிரெண்டு உறுப்பினர்கள் இதில் சேர்ந்திருந்தாங்க. அது எந்த நாடுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது America, Canada, Britain, France, Italy, Belgium, Netherlands, Luxembourg, Norway, Denmark, Iceland, Portugal. இந்த ஒரு பன்னிரெண்டு நாடுகள் மட்டும்தான் முதல்ல வந்து உறுப்பினர்களாக சேர்ந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து மேலும் வந்து விரிவடையுது. இந்த NATO அமைப்பினுடைய ஆர்டிகல் அஞ்சிலேயே ஒரு முக்கியமான விஷயத்தையும் அவங்க சேர்த்திருக்காங்க. இந்த NATO நாடுகள் மீது யாராவது தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா எல்லா நாடுகள் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதலாகத்தான் இது வந்து கருதப்படணும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா NATO நாட்டினுடைய தலைமையகமாக வந்து பெலருஸ் மற்றும் பெல்ஜியம் இந்த ரெண்டு நாட்டினுடைய தலைநகரங்களில் அதோடைய தலைமையகம் வந்து வச்சிருந்தாங்க. NATO உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து கிரீஸ், துருக்கி இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து இணைஞ்சாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து மேற்கு ஜெர்மனி, இப்போ வந்து ஜெர்மனி வந்து ஒன்றா இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஜெர்மனி, ஈஸ்ட் ஜெர்மனி ரெண்டா இருந்தது. வெஸ்ட் ஜெர்மனி அப்படின்றது வந்து அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தது.
ஈஸ்ட் ஜெர்மனி வந்து சோவியத் யூனியனுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தது. ஆனால் அதன் பிறகு வந்து ரெண்டு நாடுகளும் ஒன்றிணைஞ்சு இன்னைக்கு ஜெர்மனியா இருக்குன்றது வேற ஒரு வரலாறாக இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து பார்த்தீங்கன்னா நேட்டோவினுடைய பல்வேறு விதமான நடவடிக்கைகள் வந்து சோவியத் யூனியனுக்கு எதிராக இருந்தது. அந்த சோவியத் யூனியன் இருந்த காலகட்டத்தில் வந்து அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்குமே மிகப்பெரிய அளவுக்கு பனிப்போர் அப்படின்றது நடந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் முழுமையாக வந்து கலைக்கப்படுது. இருந்தாலும் ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக இருந்தது. ஆரம்ப கட்டத்தில் சோவியத் உடைஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா வந்து பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருந்தாலுமே அவங்களும் ஒரு வலுவான ஒரு நாடாகத்தான் இருந்தாங்க. அது வந்து இராணுவ ரீதியாகவும் சரி அல்லது பொருளாதார ரீதியாகவும் சரி, கனிம வளங்கள் இந்த மாதிரியான விஷயங்களையுமே ரஷ்யா வந்து அதிக அளவுக்கு இருந்தது. அப்போ சோவியத் யூனியன் வந்து கலைக்கப்பட்டாலுமே இந்த நேட்டோவினுடைய தேவை அப்படின்றது ரஷ்யா எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கிறதுனால தொடர்ந்து வந்து இதை நீடிச்சுக்கிட்டே வந்தாங்க. இதன் பிறகுதான் நைன் லெவன் தாக்குதல் அப்படின்றது வந்து ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு துவக்கத்துல வந்து நடந்தது. அதன் பிறகு மிகப்பெரிய அளவிற்கான ஒரு தாக்குதல் அப்படின்றது இந்த நேட்டோ அமைப்புகள் வந்து செஞ்சிருந்தாங்க. இதன் பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரஷ்யா வந்து கிரீமியா அப்படின்ற ஒரு பகுதி இருந்தது. அது உக்ரைனினுடைய ஒரு அங்கமா இருந்தது. ஆனா அந்த கிரீமியா பகுதியில வந்து ரஷ்ய இன மக்கள் அதிகமாக இருக்காங்க. அவர்கள் உக்ரைன் அரசால மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற அடிப்படையில வந்து கிரீமியாவை வந்து கைப்பற்றுறாங்க ரஷ்யா. ரஷ்யா வந்து கிரீமியாவை கைப்பற்றினதுக்கு அப்புறமாக அமெரிக்காவும் சரி அல்லது மேற்குல இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளும் சரி இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா இந்த நேட்டோ அமைப்புல வந்து அவங்களுடைய இராணுவ பட்ஜெட்ல இரண்டு சதவீதம் அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை வந்து நேட்டோ நாடுகள் எடுத்தாங்க. ஸோ இவர்களுக்கு இன்னொரு முக்கியமான பயம் என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து எங்க நம்மளுடைய நாட்டையும் மிகப்பெரிய அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக ஜெர்மனி, பிரான்ஸ், போர்ச்சுகல், ஸ்பெயின் இந்த மாதிரியான பணக்கார நாடுகளுக்கு இருக்கு. அதனால தான் நேட்டோவில் அவங்களுக்கான இராணுவ பட்ஜெட் அப்படின்றத வந்து அதிகரிச்சாங்க. குறிப்பா ரஷ்யா கிரீமியாவை ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியாக மாற்றினதுக்கு அப்புறமா உக்ரைனை NATO அமைப்புல எப்படியாவது சேர்க்கணும்னு சொல்லி அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு முயற்சிகளை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் முதல்ல இருந்தே ரஷ்யா இதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா நேட்டோவில் ஒருவேளை உக்ரைன் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா நேட்டோ படைகள் அதிகமாக ரஷ்யாவில் வந்து இருக்கும். இதனால வரும் காலங்களில் இராணுவ ரீதியாக பாதுகாப்பு ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கான அச்சுறுத்தல் வந்து என்றைக்குமே ரஷ்யாவுக்கு இருக்கும். இதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைவது என்ன அப்படின்னா, சர்வதேச அளவில் வந்து ஒரு பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய நாடுகளோ அல்லது பெரிய நாடுகளோ தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்து வேற நாட்டினுடைய இராணுவம் வந்து இருக்கிறத வந்து விரும்ப மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்தியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடு இலங்கை. அந்த இலங்கையில வந்து முதல்ல இருந்தே இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி பீரியட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய கப்பல்களாக இருக்கட்டும் அல்லது சீனாவினுடைய கப்பல்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு போகுது இந்த வழியில அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை வந்து கடந்த காலத்துல தெரிவிச்சிருந்தாங்க.
இதே மாதிரி அமெரிக்கா தன்னோட பக்கத்து நாடான கியூபாவில் சோவியத் யூனியனுடைய கப்பல்கள் வந்ததை வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த எதிர்ப்புக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இதன் மூலமாக தங்க நாட்டினுடைய அந்த இராணுவ செலவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து அதிகரிக்கும் அப்படின்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த ஒரு எதிர்ப்புன்றது எல்லா நாடுகளுமே வந்து வைப்பாங்க. இதனால தான் ரஷ்யா உக்ரைன் வந்து நேட்டோவில் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருந்தாங்க. அதை வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதை வந்து உக்ரைன் வந்து ஏற்றுக்கொள்ளாததுனாலையும் நாங்கள் நேட்டோவில் சேருவோம் அப்படின்னு வந்து உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி சொன்னதனாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரியில தொடங்கிய அந்த உக்ரைன் ரஷ்யா போர் தற்பொழுது வரைக்கும் நீடிச்சிட்டு வருது. இந்த உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா மேல வந்து உக்ரைன் பல்வேறு விதமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அது இல்லைன்னு நம்மளால மறுக்க முடியாது. அதுக்கான முக்கியமான காரணம் வந்து அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகள் இத்தனை நாள் செஞ்ச உதவியின் மூலமாகத்தான் இப்படி ஒரு முக்கியமான தாக்குதலை உக்ரைன் வந்து நடத்த முடிஞ்சது. இல்லைன்னா என்னைக்கோ வந்து ரஷ்யா வந்து உக்ரைனை வந்து மொத்தமாக வந்து கபலீகரம் செஞ்சு அவங்க நாட்டினுடைய ஒரு பகுதியாக மாற்றியிருக்க முடியும். ஆனாலுமே இப்போ வரைக்குமே உக்ரைன் வந்து ஒரு டஃப் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீத உக்ரைனினுடைய நிலப்பரப்பு இருக்கு பார்த்தீங்களா, தற்பொழுது வரைக்கும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கு. அதனால தான் சமீபத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த போரை எப்படியாச்சும் நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜெலன்ஸ்கி அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. தொடர்ந்து எங்களுக்கு ஆயுத உதவிகளை கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு போர் நிறுத்தம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு, அது வந்து உக்ரைனா இருக்கட்டும் ரஷ்யாவா இருக்கட்டும், எந்த அளவுக்கு ஒரு நாட்டினுடைய நிலப்பரப்பை அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அந்த நிலம் பூராவுமே அவர்களுக்கு தான் சொந்தமாக ஆயிடும். இது சட்டப்பூர்வமாகவே ஆயிடும். இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச சட்டங்கள். இப்போ உக்ரைன் ஒரு வேளை இந்த போரை நிறுத்திட்டாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகள் அப்படின்றது உக்ரைனுக்கு தான் வந்து விழும். அதனாலேயே இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில தான் NATO நாடுகள் வந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அவங்களுடைய பாதுகாப்புல வந்து ஐந்து சதவீதம் கூடுதலாக நிதியை வந்து ஒதுக்கணும் அப்படின்றது. ரெண்டாயிரத்தி பதினான்கிலேயே இந்த கிரீமியாவினுடைய ஒரு விவகாரத்தை வைத்துக்கொண்டு இரண்டு சதவீதம் அவங்களுடைய பட்ஜெட்ல வந்து அதிகரிச்சாங்க. மேலும் இப்போ உக்ரைன் வாங்கியிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய அடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒரு அடியின் மூலமாக எங்க நம்ம நாட்டுக்கும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வருமோ அப்படின்ற அச்சத்துல வந்து மேற்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த NATO நாடுகள் இப்படி ஒரு முக்கியமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இதற்கு மற்றொரு முக்கியமான காரணமும் என்னன்னா அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த தேர்தலிலேயே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, அமெரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் அப்படின்ற இந்த கொள்கையில. அதனால தான் உலக சுகாதார அமைப்புகளா இருக்கட்டும் அல்லது சர்வதேச அமைப்புகள்ல இருந்தே நாங்கள் வந்து வெளியில வரோம் அப்படின்ற மாதிரியான முடிவுகளை எடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் நேட்டோவில் வந்து இதற்கு மேல எங்களால் வந்து எந்தவித பங்களிப்பும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு முடிவை வந்து ட்ரம்ப் வந்து எடுத்திருக்காரு. அப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா போர்லேயே அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கான உதவிகளை வந்து செய்யலை ட்ரம்பினுடைய ஆட்சிக்கு அப்புறம் அப்படின்னு இருக்கும் பொழுது, இதற்கு மேலே அமெரிக்காவினுடைய அந்த செல்வாக்காக இருக்கட்டும், அவர்களினுடைய பங்களிப்பாக இருக்கட்டும், நேட்டோவில் குறைந்து கொண்டே வருது. இதனால தான் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நேட்டோ நாடுகள் இதற்கு மேலே அமெரிக்காவை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. இதற்கு மேலே வரும் காலங்களில் அமெரிக்காவினுடைய செல்வாக்கு அப்படின்றது மேலும் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு வராரு, மேக் அமெரிக்கா கிரேட் அப்படின்றது. அதாவது அமெரிக்காவை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி. அப்போது அமெரிக்காவை சிறந்த நாடாக மாற்றணும் அப்படின்னு சொல்கிற அந்த ஸ்லோகன்லேயே அமெரிக்கா வந்து உலக அளவில் வந்து ஒரு டாமினேட் பண்ணக்கூடிய, அதாவது ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாடாக இருந்தால்தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தமாகவும் இருக்கும். ஆனால் சமீப காலங்களாக அமெரிக்கா வந்து சர்வதேச அளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பின்னடைவின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை நோக்கி போகுது அப்படின்றது இந்த நிகழ்வின் மூலமாக தெளிவாக தெரியுது. நேட்டோ நாடுகளினுடைய இந்த முடிவு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.